Hi guys, welcome back to Kombai Studio Jingles. இது பார்த்தீங்கன்னா ஒரு முதிர் கன்னிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முதிர் கன்னிகளை பற்றின ஒரு அழகான தொகுப்பு தான். ஜஸ்ட் ஒரு ஷார்ட்ஸு. இந்த ஒரு ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒரு ரெண்டு லவர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களையும் இந்த முதிர்கன்னி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கங்கள், ஒரு மன கஷ்டங்கள், மனக்கொந்தளிப்பு, இதெல்லாம் ஏன் வருதுன்னா, அவங்களுக்கு ஒன்று ஹஸ்பண்ட் வந்து இறந்துருக்கலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மன ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு ஃபேமிலி வைஸ் இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஸோ அவங்க மனசை நம்ம படிக்கணும். படித்து அவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக நல்லபடியாக நல்ல மனசோட அவங்ககிட்ட நல்லபடியாக பேசி அவங்களுடைய மனசை வந்து சந்தோஷப்படுத்தினா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இந்த ஒரு கோம்பை ஸ்டுடியோ ஜிங்கிள்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys.